ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நான் சரவணன், குரு டெக்னாலஜிஸ்லேருந்து. நம்ம நிறைய RO பிளான்ட்டு, வாட்டர் சாஃப்ட்னர் சிஸ்டத்தை பற்றியெல்லாம் வீடியோஸ் பார்த்தோம். அந்த வரிசையில் நம்ம இன்றைக்கி டொமஸ்டிக் சிஸ்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம பண்ணுற டொமஸ்டிக் பிராண்டோட நேம் வந்து பார்த்திங்கன்னா லிம்பு. நம்ம ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்என்டி பண்ணி குவாலிட்டி கண்ட்ரோல் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் டெலிவரி கொடுக்குறோம். நம்மகிட்ட நாற்பது மாடல்ஸ்க்கு மேலே இருக்குது. இதில் வந்து RO சிஸ்டம் மட்டும், அதே மாதிரி RO யூவி இல்லை ஃபுல் ஆப்ஷனோட RO யூவி ஆல்கலைன் காப்பர் ஃபில்டரோட டிடிஎஸ் கண்ட்ரோலோட உங்களுக்கு என்ன மாதிரி யூனிட் வேணுமோ அந்த மாதிரி எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து உங்களோட டிடிஎஸ் லெவலை பொறுத்தும் நம்மகிட்ட யூனிட்ஸ் இருக்குது. இப்போ சில பேர் வீட்டில் நல்ல தண்ணி இருக்கும், சில பேர் வீட்டில் தண்ணி உப்பு தண்ணியாக இருக்கும், சில பேர் வீட்டில் ரொம்ப மோசமான உப்பு தண்ணியாக இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டு வாட்டர் பேராமீட்டர் செக் பண்ணிவிட்டு அந்த டிடிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி RO மிஷின் சப்ளை பண்ணுவோம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கலர் வேரியன்ட் வந்து ஒவ்வொரு மாடலுக்குமே அஞ்சு அஞ்சு கலர் வேரியன்ட் இருக்குது. ஸோ உங்களோட கிச்சன் டைல்ஸ் என்ன கலர் இருக்கோ அதுக்கு மேட்சாகவே நீங்கள் மிஷின் எடுத்துக்க முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போது இது ஒரு யூனிட்டு. இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் டேங்க் வரும், ஒன்று ப்ளூ வரும், ஒன்று க்ரீன் வரும். இது இப்போ வந்திருக்கிற புது மாடலு அக்வா நைன்டீன் நைன்டீன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள் கலரில் வரும், ப்ளஸ் வந்து க்ரீன் கலரில் வரும். ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி நம்மகிட்ட நைன் லிட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா thirteen litre storage capacity. So உங்களுக்கு ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டிலையும் வேரியன்ட் வேணுனாலும் நம்மகிட்ட இருக்குது. இது வந்து பர் ஹவர் வந்து ஃபிஃப்டீன் லிட்டர் வரும். ஸ்டோரேஜ் தேர்ட்டின் லிட்டர் ஃபில்லான ஆஃப் ஆயிரும், குறைஞ்சவனு ஓட ஆரம்பிச்சிரும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏரியாவில் போர் வாட்டரோட லெவல் வந்து பார்த்தீங்கன்னா டே பை டே கூடிக்கிட்டே தான் போகுது. உங்களுக்கு இந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் டிடிஎஸ் வரைக்குமே நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இது வந்து அக்வா நைன் மாடலு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ten litre storage capacity, per hour fifteen litre வரும். இதில் ரெண்டு வேரியண்ட் கலர் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் சைஸில் வந்து ஸ்டிக்கரிங் வரும், லைனு ஃப்ளவர் ரெண்டு மாடலில் வரும். உங்களுக்கு உங்கள் வீட்டு டைல்ஸ் என்ன கலரோ, நீங்கள் உதாரணத்துக்கு என்ன டிசைன் வச்சுருக்கீங்களோ அதுக்கு மேட்சாகவே நீங்கள் மிஷின்ஸ் பார்த்துக்கலாம். இது வந்து RO சிஸ்டத்துக்கு யூஸ் பண்ணுற ஸ்டாண்டு. ஒவ்வொரு மாடலுக்கும் செப்பரேட் செப்பரேட் சைஸில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் கிடையாது, பவுடர் கோட்டிங். பெயிண்டிங்னா உங்களுக்கு வந்து தண்ணி படும்போது இப்போ நம்ம வாட்டர் கலெக்ட் பண்ணுறோன்னா அதுலேருந்து ட்ராப்ஸ் விழுகும். இப்படி விழும்போது அது வந்து உறிஞ்சு வந்துடும். பவுடர் கோட்டிங் வந்து லாங் டர்மாக இருக்கும், உங்களுக்கு ரஸ்டிங் இஷ்யூஸ் வராது. இதனால திக்காக ஹெவி வெயிட்டாக இருக்கும். இது ஃபிட் பண்ணும்போது உங்களுக்கு பெண்டிங் பிரச்சனை அந்த மாதிரி எதுவுமே வராது. இது வந்து ஒவ்வொரு மாடலுக்கும் தனித்தனியாக நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணி வச்சுருக்கோம். எவ்வளோ குவான்டிட்டி கேட்டாலும் நம்மளால் கொடுக்க முடியும். ஏன்னா இது வந்து எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்கு.
இது வந்து அசம்பிளிங் செக்ஷனு. இங்கே தான் நாங்கள் யூனிட் ஒவ்வொரு யூனிட்டும் அசம்பிள் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்லைன் ஃபில்டர் இப்போ லோட் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் வந்து சிஸ்டம் லோட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபில்டர்ஸ் லோட் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து பேக்கிங் பண்ணி டெலிவரி கொடுப்பாங்க. இது வந்து எங்களோட லேபு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டும் அசம்பிள் ஆனதுக்கப்புறம் அந்த பம்பு ப்ராப்பர் ப்ரெஷரில் ஃபங்க்ஷன் ஆகுதா, அந்த R O membrane proper rejection பண்ணுதா, இது எல்லாமே வந்து இங்கே R and D quality control check பண்ணுவாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் இங்கே குவாலிட்டி கண்ட்ரோலில் பாஸ் ஆனால் தான் அதுக்கப்புறம் யூனிட் டிஸ்பேச் ஆகும். இது வந்து ப்ரெஷர் லெவல் டெஸ்டிங்கு, இது வந்து ரிஜெக்ஷன் டெஸ்டிங்கு, இது வாட்டர் பேராமீட்ரு என்ன மாதிரி குவாலிட்டியில் டெஸ்ட் எடுக்குது. அதாவது உதாரணத்துக்கு நான் மூவாயிரம் டிடிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்கிறேன் இல்லையா, மூவாயிரம் டிடிஎஸ்ல எவ்வளோ சாலிட்ஸ் ரிஜெக்ட் பண்ணுது, ரிசல்ட் எவ்வளோ வருது, ப்ராப்பர் பர்சன்டேஜில் வருதான்னு செக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற எக்யூப்மெண்ட்ஸ். இது நம்மளோட லேபு. இந்த மாதிரி செக் பண்ணுறது ஐஎஸ்ஐ நாம்ஸ். இப்போ இந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் ப்ராப்பராக லைசன்ஸாக வர்ற ப்ராடக்ட் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பர்ஃபெக்ட் குவாலிட்டியில் கிடைக்கும். பொதுவாக வந்து நீங்கள் ஆன்லைனில் மிஷின் எடுக்கிறப்ப எல்லார்ட்டையும் ஐஎஸ்ஐ லைசன்ஸ் எடுக்க இருக்கான்னு தெரியாது. நீங்கள் அதை ஒரு தடவை வெரிஃபை பண்ண முடியும். நம்மகிட்ட ஐஎஸ்ஐ லைசன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஓ மெம்பரினோட ஆர்என்டி பண்ணுற ப்ரொசீஜரு. ஃபஸ்ட்டு ஆர்ஓ வாட்டரு, அதுக்கப்புறம் டிஸ்டில்டு வாட்டரில் செக் பண்ணுவோம், அதுக்கப்புறம் போர் வாட்டரில் செக் பண்ணுவோம். இந்த மாதிரி ஆர்ஓ மெம்பரனை செக் பண்ணி ஒரு லாட்டில் ஒரு குறிப்பிட்ட பீஸ் எடுத்து சாம்பிள் எடுத்து செக் பண்ணி அதோட குவாலிட்டியை நாங்கள் மெஷர் பண்ணுறோம். இப்போ நம்மளோட ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎஸ்ஐ சர்டிஃபைடு ப்ராடக்ட் தான், தாராளமாக வாங்கலாம். இப்போ ஆன்லைன் மிஷினுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்போ ஜென்ரலாக இந்தியன் கவர்மெண்ட் சொல்லியிருக்கிற டிடிஎஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்க யூனிட் டிசைன் பண்ணியிருப்பாங்க. நம்ம இந்தியன் கவர்மெண்ட் சொல்கிறது வந்து இந்தியாவில் கிரவுண்ட் வாட்டர் லெவல் வந்து பிலோ தௌசண்ட் தான் இருக்குது அப்படின்னு எஸ்டிமேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந் ஆன்லைனில் வந்து கொடுக்குற கம்பெனிஸ் எல்லாமே அந்த டிடிஎஸ்க்கு ப்ராப்பராக ரன் ஆகிற மாதிரி யூனிட்டை டிசைன் பண்ணி அதை வந்து டெஸ்டிங்க்கு அனுப்பி சர்டிஃபைடு வாங்கி அதை தான் இந்தியா பூரா சேல் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம சவுத் சைடு வந்து பார்த்தோம்னா டிடிஎஸ் லெவல் வந்து ரொம்ப ஜாஸ்தி. டிடிஎஸ்னால் நம்ம உங்களுக்கு வீட்டில் வந்து தண்ணி செக் பண்ணும்போது மீட்ரு வச்சு செக் பண்ணி காட்டியிருப்பாங்க, கண்டக்டிவிட்டி மீட்ரு வச்சு, அதுதான் டிடிஎஸ்ன்னு சொல்கிறது. அந்த டிடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனிட் வந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும்.
அப்படின்றப்போ உங்களுக்கு உங்கள் வீட்டு வாட்டர் எவ்வளோ உப்பாக இருந்தாலுமே நம்ம இது வந்து நல்ல பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு லாங் டேர்மாக உழைக்கும். இப்போ யூஸ்வலாக நீங்கள் ஒவ்வொரு மிஷின்லேயுமே ஆன்லைனில் எடுக்கிற ப்ராடக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர் சேஞ்ச் அலாரம் அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இயர்லி ஒன்ஸு ஃபில்டர் கம்பல்சரி மாற்றுங்க அப்படின்ட்டு. என் அந்த மாதிரி எதுவும் இல்லை. உங்களுக்கு ஃபில்டருன்றது வந்து நீங்கள் கன்சியூம் பண்ண கன்சியூம் பண்ண தான் அது டேமேஜ் ஆகும். உங்களோட கன்சியூம் லெவலை பேஸ் பண்ணியே நீங்கள் ஃபில்டர் மாற்றிக்க முடியும். இப்போ ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கிறவங்க வந்து ஜாஸ்தி கன்சியூம் பண்ணுவாங்க. இண்டிவிஜுவல் ஃபேமிலி இருக்கிறவங்க ரெண்டு மூணு பேர் இருக்கிறவங்க வந்து கம்மியாக யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே ஒரே லைஃப் டைம் ஃபில்டர் கொடுக்குறதில்ல. நீங்கள் எவ்வளோ லிட்டர் ப்ரொடக்ஷன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் அது டேமேஜ் ஆகுது. ஸோ எல்லாருமே வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றணுன்ற அவசியம் இல்லை. நம்மளோட ப்ராடக்ட்டும் அந்த மாதிரி தான். மெஷின் மெஷினுக்கு வெளியே வந்து ஒரு ப்ரீ ஃபில்டர் செட்டு கொடுத்துருப்போம். அந்த ப்ரீ ஃபில்டர் மட்டும் அதில் வர பிபி ஃபில்டர் மட்டும் நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ரெகுலராக மாற்றணும். அது எதுக்காக த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் சொல்கிறோன்னா, அது வந்து பிபி பாலிப்ரொப்ளைன் மெட்டீரியல். அது வாட்டரில் சோக் ஆச்சுன்னா ஒரு மூணு மாதம் தான் அதோட லைஃப் டைம். அதனால் அது த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் மட்டும் அது ரெகுலராக மாற்றிக்கிட்டே இருந்தால் போதும், உங்களுக்கு லைஃப் டைம் வந்து மெஷின் நல்லாவே கிடைக்கும். இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வேரியண்ட்டில் நாங்கள் ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்ம டோட்டலாக வந்து நம்மகிட்ட நாற்பது வேரியன்ட் இருக்குது. இப்போ இந்த இருபது வேரியண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேரியண்ட்டுக்குமே ரெண்டு மூணு கலர்ஸ் வரும். அதுவும் நம்மகிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் ஆர்ஓ பண்ணுறவங்களா இருக்கீங்க, நீங்கள் வந்து எங்கே எடுக்கிறது ஹோல்சேலில் எடுக்கணும்னா கூட எங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம யூனிட் சப்ளை பண்ணிடுவோம். நம்மளோட யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அசம்பிள் பண்ணி டெஸ்டட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம டெலிவரி கொடுக்குறோம். அதனால் கம்ப்ளைண்ட்ஸோ இல்லை ஒரு டேமேஜஸோ எதுவுமே இருக்காது. நம்மளோட மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பம்பு மெமரி வந்து த்ரீ தௌசண்ட் டிடிஎஸ்க்கு எபோவ் இருந்தால் கூட நல்லாவே சப்போர்ட் பண்ணும். நம்மகிட்ட டொமஸ்டிக் பம்பில் மூணு வேரியன்ட் இருக்குது. Seventy five G P D, hundred G P D, one twenty five ஜிபிடின்ட்டு. எதுக்காக மூணு வேரியன்ட்னா உங்களுக்கு டிடிஎஸை பேஸ் பண்ணி பம்ப் வந்து மாடல் செலக்ட் பண்ணுவோம். இப்போ உதாரணத்துக்கு தௌசண்ட்க்கு கீழே இருக்குன்னா செவன்ட்டி ஃபைவ் ஜிபிடி போதும். டூ தௌசண்ட் பிலோ இருக்குன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ஜிபிடி போதும். அபவ் டூ தௌசண்ட்னா one twenty five G P D pump தேவைப்படும். இது எதுக்காகனா மெம்பரினோட ரிஜெக்ஷன் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும் யூனிட்டோட லைஃப் வந்து நல்லா எக்ஸ்பேண்டாக கிடைக்கிறதுக்காகவும் தான் இந்த ஜிபிடி. நீங்கள் ஹண்ட்ரட் ஜிபிடி பம்பு யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு சால்ட் ரிஜெக்ஷன் வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் கிடைக்கும். ப்ளஸ் வந்து மெம்பரின் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் சஸ்பெண்டட் சாலிட்ஸ் ஃபவுல் ஆகி டேமேஜ் ஆகாது, லைஃபும் நல்லா கிடைக்கும். இது வந்து RO Membrane. RO மெம்பரேன்ற வந்து சால்ட் வாட்டர் மினரல் வாட்டரை மாத்திர RO மெம்பரேன் இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா T F C material. T F C means thin film கம்போசைட்டுன்ற PVC மெட்டீரியலில் ரெடி ஆகுது. இது ஒவ்வொரு மெம்பரேனுமே வந்து பார்த்தீங்கன்னா பிபிஎம் ரேஞ்ச் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த மெம்பரேன் எடுத்துக்கிட்டோம்னா இது ஆயிரம் டிடிஎஸ் வரைக்கும் வேலை பார்க்கும், இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும், இது டூ தௌசண்ட் வரைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பிபிஎம்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி RO மெம்பரன்ஸ் இருக்குது. என்ன டிஃப்ரெண்ட் வரும்னா ரிஜெக்ஷன் லெவல் வந்து அது ninety, ninety five, ninety seven இந்த மாதிரி கூடிக்கிட்டே போகும். இப்போ ஹையர் பிபிஎம்க்கு நம்ம யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ninety nine percentage rejection membrane use பண்ணுறோம்.
அப்படி யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு டிடிஎஸ் வந்து த்ரீ தௌசண்ட் இருந்தாலுமே ப்ராப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இது ஒன்று. ரெண்டாவது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவே சீட்டுன்றனால பேசிக்காகவே வாட்டரோட பிஹெச் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணும். டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இது எல்லாமே இம்போர்ட் பீஸ் தான். இது made in Korea, made in U S A, அது மாதிரி இம்போர்ட் பீஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். லைஃபும் நல்லா கிடைக்கும், ரிஜெக்ஷன் லெவலும் நல்லாயிருக்கும். இது வந்து இன்லைன் ஃபில்டர்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மைக்ரான் செடிமெண்ட் ஃபில்டர். இது ஆக்டிவேட்டட் கார்பன் ஃபில்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் வித் அல்கலைன் ஃபில்டர். இப்போ உங்களுக்கு காப்பர் ப்ளஸ் வருது இல்லைங்களா, அது இந்த ஃபில்டர். இது வந்து எப்படின்னா உங்களுக்கு காப்பர் ப்ளஸ் மினரல் ஆட் ஆகும் வாட்டரில். இம்ப்ரிகேட் பண்ணணும்னா கார்பன் மூலியமாக. இது வந்து வெறும் காப்பர்னா டைரெக்டாக காப்பர் இருக்காது. காப்பர் இம்ப்ரிகேட் பண்ண கார்பன் மூலியமாக உங்களுக்கு காப்பர் வந்து அந்த வாட்டரில் ஆட் ஆகும். இது வந்து ப்ரீ ஃபில்டர் செட்டு. உங்கள் டேங்க்லேருந்து வர வாட்டர் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபில்டருக்கு தான் போகும். இதில் போயிட்டு ஃபில்டர் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் ஆர்ஓ மிஷினுக்கே போகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபில்ட்ரு ஃபில் பண்ணுவோம். இது வந்து இந்த மாதிரி பாலிப்ரொப்ளைன் பிபி மெட்டீரியல். இதோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ். மூணு மாதத்துக்கு ஒரு தடவை இது மட்டும் நீங்கள் ரீஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அது மாற்றிக்கிட்டே இருக்கணும். இதோட இந்த ஆன்டிஸ்கேலண்ட் பால்ஸ் கொடுப்போம். இந்த ஆன்டிஸ்கேலண்ட் பால்ஸோட ஒர்க் என்னன்னா உங்களுக்கு அந்த சஸ்பெண்டட் சாலிட்ஸ் மெம்பரேனில் வந்து உப்பு படியுதுன்னு சொல்லுவாங்களே, பொதுவாக நம்ம வீட்டு டாப்லலாம் ஒயிட் ஒயிட்டாக வாட்டர் மார்க்ஸ் மாதிரி படிஞ்சிருக்கணும், அதெல்லாம் கால்சியம் அண்ட் மெக்னீஷியம். இந்த ஆன்டிஸ்கேலண்ட் பால்ஸ் என்ன பண்ணுவோம்னா அந்த கால்சியம் அண்ட் மெக்னீசியத்தை அப்சார்ப் பண்ணிட்டு கரைஞ்சிரும். மெம்பரினோட லைஃப் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக இந்த ஆன்டிஸ்கேலண்ட் பால்ஸ். உங்களோட டேப்பில் டீ ஜாயிண்ட் ஃபிட் பண்ணி மிஷின் ஃபிட் பண்ணியிருப்போம். டீ ஜாயின்ட்லேருந்து ஒரு டியூப் வந்து நேராக இந்த ஃபில்டருக்கு வரும். அந்த வர வாட்டர் வந்து இந்த ஃபில்டரில் இருக்கிற இந்த ஹவுசிங்கில் இருக்கிற இந்த ஃபில்டரில் ஃபில்டர் ஆகிட்டு அப்புறம் ஆர்ஓ மிஷினுக்கு போகும். இந்த ஃபில்டர்லேயே இந்த பால்ஸும் போட்டிருப்போம். இது வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்ம சர்வீஸ்க்கு வரும்போது எத்தனை பால்ஸ் கரைஞ்சிருக்கோ அது உங்களோட தண்ணியில் இருக்கிற ஹார்ட்னஸை பொறுத்து கரையும். கரையிறது மட்டும் நம்ம மாற்றிக்கிட்டா போதும். இது வந்து வெறும் ஆன்டிஸ்கேலண்ட் பால்ஸ் தான், கெமிக்கல் எதுவும் கிடையாது. நம்மகிட்ட வந்து பன்னெண்டு லிட்டர் பெர் ஹவர்லேருந்து ஐம்பது லிட்டர் பெர் ஹவர் வரைக்கும் மெஷின்ஸ் அவைலபிளாக இருக்குது. கமர்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி எல்பிஹெச்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். Ten thousand L P H, twenty thousand L P H வரைக்குமே நம்மகிட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதுக்குண்டான மீடியாஸு, மெஷின்ஸு, அப்புறம் ஸ்பேர்ஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு மேலும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கிற எங்கள் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் மிச்ச டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட டேரெக்டாக ஷேர் பண்ணுறோம்.